நீங்கள் கேட்கவிருப்பது Sadham Hussain Vazhvum Iraqin Maranamum. எழுதியவர் Pa. Raghavan. ஒலிவடிவில் வழங்குபவர் Baskar S Ayer. சமர்ப்பணம். மரண தண்டனை அருவருப்பானது, காட்டுமிராண்டித்தனமானது என்று மனப்பூர்வமாக நம்பக்கூடிய மானுடகுலத்தைச் சேர்ந்த அனைவருக்கும். அத்தியாயம் 1. ஒரு தீர்ப்பு, ஓர் ஈர்ப்பு. சதாம் ஹுசைனை குறித்து சிந்திக்கத் தொடங்கும் போது அவர் மரணத்தை எதிர்நோக்கியிருக்கும் தருணத்திலிருந்து ஆரம்பிப்பது கொஞ்சம் பொருந்தாமல்தான் இருக்கிறது. செய்த குற்றங்களுக்கு கணக்கு வழக்குகள் சரியாகவே இருக்கின்றன. எதையும் அத்தனை எளிதில் யாரும் மறுத்துவிட முடியாது, சதாம் உள்பட. அரசன் அன்று கொள்வான், அமெரிக்கா நின்று கொள்ளும். ஆனால் எல்லா சினிமா வில்லன்களைப் போலவும் நன்கு வாழ்ந்து அனுபவித்த பிறகு 70 வயதில்தானே மரணக்காண்டம் வந்திருக்கிறது என்று நினைப்பது சற்று குரூரமானது. உண்மையில் அவர் மரணத்தின் நண்பர். அந்த நட்புக்கு வயது 70 வருடங்களும் 6 மாதங்களும். அப்போது அவர் தாயின் வயிற்றில் சிசுவாக வசித்துக் கொண்டிருந்தார். சோற்றுக்கு வழியில்லாத தாய் இந்த குழந்தை பிறந்தால் வாழ்வதற்கு சிரமப்படப் போகிறதே என்று அப்போதே அழித்துவிட நினைத்து தன்னையும் சேர்த்து அழித்துக் கொள்ள ஒரு தற்கொலை முயற்சி செய்த படிப்பறிவில்லாத ஏழை தாய். அந்த கணம் தொடங்கி சதாமின் வாழ்வில் பல தருணங்களில் மரணம் நெருங்கி நெருங்கி வந்து விலகிப் போயிருக்கிறது. சட்டையில் படியும் தூசு போல சில சமயம் தட்டிவிட்டிருக்கிறார், சில சமயம் துவைத்து காயப்போட்டு விடுவார், வேறு சில சந்தர்ப்பங்களில் அது தானாகவே உதிர்ந்தும் போயிருக்கிறது. இந்த முறை அப்படி சொல்வதற்கில்லை. தீர்ப்பு வெளியானதும் கடவுள் சிறந்தவர், ஈராக் நீடூழி வாழட்டும் என்று நீதிமன்றத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அவர் குரல் கொடுத்தபோது சட்டையில் படிந்த அந்த தூசு கிளம்பி வாய் வழியே உள்ளே இறங்கி கழுத்தில் போய் தங்கிவிட்டதை உணர முடிந்தது. கடவுள் சிறந்தவராகவே இருக்கட்டும், ஈராக் நீடூழி வாழத்தான் வேண்டும். ஆனால் 1982 நிகழ்த்தப்பட்ட துஜைல் படுகொலைகளுக்கு 24 வருடங்கள் கழித்து வந்து சேர்ந்திருக்கிற நீதி வரும்போதாவது அமைதியாக வந்திருக்க வேண்டும். தீர்ப்பு வெளியான 3 தினங்களுக்குள் பாக்தாத்தில் ஆங்காங்கே நிகழ்ந்த கலவரங்களில் 30 பேர் பலியாகிப் போனார்கள். டிசம்பர் 13, 2003 அன்று திக்ரித்திலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குக்கிராமத்தில் ஏதோ ஒரு வீட்டு ஓரத்தில் இருந்த எலிவளை போன்ற பதுங்கு குழியிலிருந்து சதாம் வெளியே இழுத்து வரப்பட்ட கணத்திலிருந்து இன்று வரை நிகழ்ந்திருக்கும் ஆயிரக்கணக்கான உயிர் பலிகளுடன் ஒப்பிடும்போது இந்த 30 ஒன்றுமில்லைதான்.
148க்கு 24 வருடங்கள், ஆயிரங்கள் பிளஸ் இந்த 30க்கு. யோசிக்கலாம், யோசிக்கத்தான் வேண்டும். இந்த 3 வருட சிறை வாழ்க்கையில் சதாமும் நிறைய யோசித்திருப்பார். செய்தவை, செய்ய உத்தேசித்திருந்தவை, செய்ய முடியாமல் போனவை. அவ்வப்போது விசாரணைக்கு நீதிமன்றம் வந்து போன நேரம் போக மிச்ச நேரத்தில் வேறென்ன வேலை? உட்கார்ந்து நெஞ்சுருக குரான் படிக்கிற பக்திமான் இல்லை அவர். அவரது வாழ்க்கை அத்தியாயங்கள் நகர்ந்த வேகத்துக்கு கடவுளால் ஈடுகொடுக்க முடியவில்லை. எப்போதோ அவர் ஒதுங்கிக் கொண்டு விட்டார். மதம்? பக்கத்து தேசமான ஈரானில் ஓர் இஸ்லாமிய புரட்சி நடந்து அயாத்துல்லா கொமேனி ஆட்சிக்கு வந்தபோது ஈராக்கில் ஷரியத்துக்கான முக்கியத்துவத்தை முடக்கி வைத்தவர் சதாம். அவர் ஒரு நவீனத்துவவாதியா என்பதில் பலருக்கு அபிப்பிராய பேதம் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அடிப்படைவாதி அல்ல. வாழ்நாளில் அவரளவுக்கு கனவு கண்டவர்கள் இருக்க முடியுமா என்று சரியாகச் சொல்வது கஷ்டம். தன்னை குறித்த கனவுகள், தன் பதவியின் உறுதித்தன்மை குறித்த கனவுகள், அப்புறம் தன்னுடைய தேசத்தை பற்றிய கனவுகள். பெரும்பாலான மத்திய கிழக்கு தேசங்கள் அடிப்படைவாத மனோபாவத்தால் தான் மேற்குலகின் கேலிக்கும் கிண்டலுக்கும் தொடர் தாக்குதல்களுக்கும் ஆளாகின்றன என்பது அவரது கருத்து. சதாமுக்கு அமெரிக்க அரசை பிடிக்காது. அமெரிக்க அதிபரை அறவே பிடிக்காது. அவர்களது வெளியுறவு கொள்கைகளெல்லாம் சதாமுக்கு வாந்தி வரவழைக்கும் பதார்த்தங்கள். அதனால் என்ன, அவருக்கு அமெரிக்கன் ஸ்டைல் பிடிக்கும். அமெரிக்க தொழில்நுட்பங்களின்
Sample complete. Ready to continue?